இந்த சமூகத்துடைய வாலிபர்களையும் இந்த சமூகத்துடைய அழைப்பாளர்களுக்கும் ஒரு செய்தியை கூற விரும்புகிறேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய மார்க்கத்தை கண்ணியப்படுத்தி அதை வெற்றி அடைய செய்யுங்கள். இந்த மார்க்கத்துடைய கண்ணியத்தில் தூதருடைய கண்ணியமும் இருக்கிறது. இந்த மார்க்கத்துடைய வெற்றியில் தூதருடைய வெற்றியும் இருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் தூதரை அறிமுகப்படுத்த வேண்டிய கடமை இங்கே இருக்கக்கூடிய எல்லோர்களுக்கும் உண்டு. குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ் அலா பஸீரத்தின் அன வமன் இத்தபஅனி. இதோ இஸ்லாம் என்னுடைய பாதை, இதில் இருந்து கொண்டு கண்ணியத்தோடு, அழகோடு, அழகிய வார்த்தைகளோடு, ஒழுக்கத்தோடு, பசீரா இதோடு மக்களை அழைப்பேன். நான் மட்டுமல்ல, அன வமன் இத்தபஅனி, என்னை பின்பற்றக்கூடிய எல்லோரும் இந்த பாதையில் இருந்து கொண்டு அல்லாஹுவின் பக்கம் மக்களை அழைப்போம். இப்னு கையிம் ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒருபோதும் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுபவனாக மாறவே முடியாது. தூதர் எதன் பக்கம் பசீரத்தோடு அழைத்தார்களோ அதன் பக்கம் இவனும் அழைக்காமல்.